தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் உள்ளிட்ட தொழிற்சாலைகளை திறக்க வலியுறுத்தி நடைபெற இருந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் நீதிமன்றத்தின் மூலம் அனுமதி பெற்று போராட்டம் நடத்த உள்ளதாக தமிழ்நாடு எழுச்சி தொழிலாளர் நலச்சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் தொழிற்சாலையை மீண்டும் திறக்க வேண்டும், சிப்காட் தொழில் வளாகத்தில் புதிய தொழிற்சாலைகளை உடனடியாக திறக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு எழுச்சி தொழிலாளர் நலசங்கம் சார்பில் இன்று போராட்டம் நடைபெற இருந்தது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை காரணம் காட்டி போராட்டத்திற்கு மாவட்ட காவல்துறை அனுமதி மறுத்ததுடன் போராட்டம் நடைபெறுவதாக இருந்த இடத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு எழுச்சி தொழிலாளர் நலசங்கம் ஒருங்கிணைப்பாளர் கதிர்வேல், நீதிமன்றத்திற்கு சென்று போராட்டத்திற்கான அனுமதி பெறப்படும் என்றும் கூறினார்.
முதல்ல வந்து 3000 பேர் கலந்துக்கிட்டாங்க. இப்போ 5000 பேர் கலந்துக்கிட்டு நாங்கள் சொன்னோம். அவங்க போலீஸில் என்ன பண்ணுறாங்கன்னா 25,000 பேர் வருவாங்க. நீங்கள் சொல்கிறது 25,000 பேர் சொல்ல அதிகமாக, நீங்கள் சொல்கிறத விட ரொம்ப அதிகமாக வருவாங்க, நீங்கள் சொல்கிறது உண்மை இல்லை அப்படின்னு எங்கிட்ட சொன்னாங்க. ஆனால் அது உண்மையும் கூட. இதே நிலை நீடிச்சானா எங்களை மீறி இப்போ நாங்கள்லாம் சாதாரண ஆட்கள், சிலவங்க வெளியிருந்து ஏதோ இந்த வேலை வேணும்னு சொல்லி அவங்க ஜாதி மூலமாக, அவங்க சங்கத்தின் மூலமாக, அவங்களுடைய இயக்கத்தின் மூலமாக சொல்லி அவங்க போராடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அது யார் என்று காவல்துறைக்கும் தெரியும். அடுத்த கட்ட போராட்டம் சட்ட ரீதியாக என்று சொன்னேன். ஆகையினாலே நீதிமன்றத்தை நாடுகின்றோம். எங்கள் வாதங்களை நீதிமன்றத்தில் வைக்கின்றோம். அவர்கள் கொடுத்தால் அடுத்த கட்ட போராட்டம் இருக்கும். அரசு வந்து இதை வந்து என்ன முறையில் நிப்பாட்டினாங்களோ அந்த முறையில் ஆராய்வதற்காக ஒரு நிபுணர் குழுவை அமைத்து ஆராய்வதற்கு முயற்சிக்க வேண்டும்.